பக்தர்களின் மன அழுக்குகளை நீக்கி துயரங்களை போக்கிய அவதூத ஞானியான அழுக்கு சித்த ஜீவசமாதி அடைந்த ஆலயத்தினை பற்றி இன்றைய சர்வம் பக்தி மையத்தில் பார்க்கலாம்.
தண்ணீரில் விளக்கை எரிப்பது, நொடி நேரத்தில் இடம் விட்டு இடம் மாறுவது, வெள்ளத்தில் நடுவிலே ஆற்றை கடப்பது போன்ற கற்பனைக்கும் எட்டாத சித்துக்களை இறைவனின் அருளோடு செய்து காட்டிய இறைஞானி அழுக்கு சித்தர் ஜீவ சமாதி அடைந்துள்ள புனித இடம் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகிலுள்ள வேட்டைக்காரன்புதூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. அழுக்கப்பர் என்று அன்போடு ஆன்மீக உலகில் உள்ளவர்களால் அழைக்கப்படும் அழுக்கு சித்தர் தென் கைலாயம் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளியங்கிரியில் சிறிது காலம் தவ வாழ்வில் இருந்த பின் பலகாலம் அறுபடை ஆலயங்களில் ஒன்றான பழனியில் இருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கியுள்ளார். அதன் பின் வேட்டைக்காரன் புதூரில் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்த அவர் அன்றைய காலத்தில் பிளக் என்னும் ஆட்கொலி நோயிலிருந்து பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் மருந்தளித்து சுகப்படுத்தியுள்ளார். உடம்பெல்லாம் அழுக்கு, பரட்டை தலை, கோவணமே ஆடை, நெருப்பு போல தீப்பிழம்பாய் கண்கள், பார்த்தவரை பயத்துடன் பின்வாங்க வைக்கும் ஊடுருவும் பார்வை இவற்றோடு காணப்பட்ட இவருக்கு ஊரார் சூட்டிய பெயர் அழுக்கு சாமி என்பதாகவும், சில சமயம் இவர் தன்னையே அழுக்கன் என்று சுட்டி அழைத்து வாய்விட்டு சிரித்ததாக கூறப்படுகிறது. இரவு வேளைகளில் தெருவில் சுகந்த மணம் வீசும்போது வீட்டுக்குள் இருக்கும் மக்கள் அழுக்குசாமி போவுது என்று பயபக்தியுடன் முணுமுணுப்பார்களாம். இறைவனை அழைத்து அலைந்து திரிந்து எங்கெல்லாமோ புரண்டு உலாவிய அவரின் தெய்வீக மனம் இன்றும் அவர் ஜீவசமாதியில் வீசுவதாக பலர் தெரிவிக்கின்றனர். ஒரு முறை வேட்டைக்காரன் புதரில் உள்ள கந்தசாமி கவுண்டர் என்பவர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு எரிந்து கொண்டிருந்த தீப விளக்கு எண்ணெயின்றி தனது ஒளிச்சுடரை குறைக்கவே அதனை கண்ட அழுக்கு சித்தர் அருகில் குடத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து ஊற்றி பிரகாசமாக எரிய வைத்துள்ளார். இதனை கண்ட அங்கிருந்தவர்கள் அவரின் மகா யோக சக்தியை உணர்ந்து அவரை வணங்கி அருள் பெற்றனர். உலக பற்றுடன் பொருளாசை, மண் பொன் மீது ஆசை கொண்டு அதன் தேவைகளுக்காக அவரை நாடுபவர்களை பலரின் ஞான கண்ணை திறந்து வைத்துள்ளார்.
நீண்ட காலம் வாழ்ந்த இவர் நோய் தீர்க்கும் மருந்துகளையும் மன தூய்மைக்கான இறை தேடல்களையும் பக்தர்களுக்கு அளித்து வந்துள்ளார். ஒரு முறை அவர் வாழ்ந்து வந்த இடத்தில் ஒரு வன்னிய மரத்தை வளர்த்து நாளடைவில் அவர் விருப்பத்திற்கு இணங்க அம்மரத்தின் அருகிலேயே ஜீவசமாதி அடைந்துள்ளார். இதனையடுத்து அவர் வாழ்ந்து வரும் இடத்தின் ஜீவசமாதிக்கு மேல் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இறை நேசர்கள் வழிபட்டு வருகின்றனர். அழுக்கு சித்தர் சாமியிடம் ஞானம் பெற்ற செல்வந்தர் அப்பா பைத்தியம் சுவாமிகளிடம் சீடராகி இக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலித்து வருகிறார்.
அழுக்கு சித்தரை கும்பிட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா மெடிடேஷன் ஹால் இருக்குது. அந்த மெடிடேஷன் ஹாலில் வந்து பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி மக்கள் அதிகமாக வர்றாங்க. அப்புறம் கேரளா, அப்புறம் கர்நாடகா, அப்படி வெளியே இருந்து ஸ்டேட்லேருந்தெல்லாம் வர்றாங்க. அவங்க வந்து பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணி அவங்க உள்ளோர மனசில் என்ன தியானம் பண்ணுறாங்களோ அது வந்து உண்மையாக நடக்குங்கிறது ஒரு ஐதீகங்க.
எண்ணற்ற ஞான தாகம் கொண்டு ஆன்மீக தேடலில் இருந்த பல ஆன்மாக்களுக்கு ஊற்றாக விளங்கிய அழுக்கு சுவாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கார்த்திகை மாதம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைந்ததால் அந்நாளில் அவருக்கு இங்கு குரு பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பதில் ஐயா வந்து இங்கே ஜீவசமாதி ஆயிருக்காருங்க. தமிழ்நாட்டிலே வச்சு மிக பழமையான நூறாண்டுகளை கடந்திருக்கிற ஜீவசமாதினா ஐயாவுடைய அழுக்கு சித்தருடைய ஜீவசமாதி தாங்க. இங்கே நிகழ்ச்சின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய மிருகசீர நட்சத்திரத்து அன்னைக்கு ஐயாவோட குரு பூஜை நடக்குதுங்க. இந்த குரு பூஜைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் பேர்த்துலேருந்து முப்பதாயிரம் பேர்கள் சாதுக்கள், பக்தர்கள், பாண்டிச்சேரி மக்கள் எல்லாம் வந்துட்டு போகிறாங்க. ஐயா கிட்ட ஒரு ஆத்மாத்மா ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து தியானத்தின் மூலியம் நம்மளுடைய உண்மையான கோரிக்கைகளை வச்சிங்கன்னா நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் உடனுக்குடனே கிடைக்குங்க. இங்கே பரிகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. உண்மையான பரிகாரம்னா அவர் மேலே அமைதியாக வந்து ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து ஐயாவோட தியானத்தில் இருந்தாவே அதற்கான பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பலன் பெற்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அழுக்கு சாமியார் ஜீவசமாதி அடைந்து நூற்று நான்கு ஆண்டுகள் ஆனாலும் அவர் இன்றும் உயிரோடு இருப்பதாக மக்கள் நம்பி வருகிறார்கள். அதற்கு காரணம் பக்தர்களின் வேண்டுதல்கள் அனைத்தையும் அழுக்கு சாமியார் நிறைவேற்றி வருகிறார். நினைத்தது நடப்பதால் அவருடைய கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர்.
அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து மரம் செடி கொடிகளாக புதராட்டம் இருந்திருக்குது. அவர் வந்து இங்கே இருந்திருக்கிறாரு. அப்போ இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து அவங்க பிரச்சனையை சொல்லி ஏதாவது ஒரு எனக்கு உடம்பு சரியில்லை, தலைவலி, காய்ச்சல் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களாம். அவர் அப்படியே இது பண்ணி அப்படியே அவருடைய உடம்புல இருந்து அழுக்கு எடுத்து கொடுப்பாராமா. அதை சாப்பிட்டு க்யூர் ஆகிருதாமா அப்படின்னு சொன்னதுக்கு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்புறம் அதுவும் இல்லாமல் நைட்டில் போய் அவர் ஏதோ வீடுகளில் படுத்திருந்துருக்கிறார். அவங்க தண்ணி தூக்கி மேலே விசிறிட்டாங்க. ஒரு நைட் ஒரு பத்து பதினோரு மணிக்கு தண்ணி தூக்கி ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அவங்களே வந்து வெளியே பார்க்குற போயிட்டாரா இல்லையான்னு வந்து பார்க்குறப்ப கை தனியாக கால் தனியாக கிடந்ததாமா. கண்டனத்தரைன்னு ஒரு சித்தர்கள் வந்து கண்டனத்திரையில் தான் இரவு பொழுது கழிப்பாருன்னு ஒரு ஐதீகம்.
புதுச்சேரி முதல்வர் ரெங்கசாமி அழுக்கு சித்தரின் சீடராக விளங்குவதோடு பல அரசியல் முக்கிய முடிவுகளையும் அழுக்கு சாமியாரின் அருளால் எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அவரை தொடர்ந்து இன்றைய புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முதல் பல அரசியல் கட்சியினரும் இங்கு நடக்கும் குரு பூஜைகளில் கலந்து அருள் பெற்று செல்கின்றனர்.
அப்போ நம்மளோட என்னோட கஷ்டம், எனக்கு வீடு வாசல் எதுவுமே கிடையாது. ஐயாவோட தயவில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கட்டிக்க கூட துணிமணி கிடையாது. ஐயாவோட தயவில் தான் நான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றேன். இப்போ சத்தியேந்தர் சித்தேந்தர் குமரகுரு அப்படின்னு சொன்னால் மூணு பேருமே ஐயா தான். அப்போ ஐயாவோட தயவில் யார் எது கேட்டாலும் ஐயா கொடுப்பாங்க. அப்போ ஐயாவோட புகழ் ஓங்கணும். ஐயாவுக்கு.
ஏழைகளுக்கும் ஏதிலிகளுக்கும் இரங்கும் இயல்பு கொண்ட அந்த அருளாளர் மக்களோடு மக்களாக இன்று வரை வாழ்ந்து வருகின்றார் என இங்கு வரும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக பொள்ளாச்சி செய்தியாளர் ரமேஷுடன் கலைமாமணி நந்தகுமார்.